இந்தியாவின் விமான உதிரிப்பாகங்களின் உற்பத்தியானது இமாலய வளர்ச்சியை எட்டியுள்ளது. 30வது இடத்தில் இருந்து 8வது இடத்திற்கு முன்னேறியது எப்படி? ஒரு விரிவான பார்வை. கடந்த காலங்களில் விமானங்களின் தேவையானது மிக வேகமாக அதிகரித்து செல்கின்றது. உலகம் முழுவதும் உள்ள விமான சேவை நிறுவனங்கள் தங்களிடமுள்ள விமானத்தை கணிசமாக உயர்த்தி வருகிறது. இந்தியாவில் உள்ள Air India, IndiGo, Akash Air நிறுவனங்கள் மாத்திரம் 1100 புதிய விமானங்களை கொள்வனவு செய்ய ஆர்டர் கொடுத்துள்ளது. விமானத்தின் தேவையானது இவ்வளவு அதிகமாக இருப்பதால் விமான உதிரிப்பாகங்களின் தேவையும் பல மடங்கு அதிகரித்துள்ளது. இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் அறிவித்த மேக் இந்தியா திட்டத்தினால் விமான உதிரிப்பாகங்களை தயாரிக்கும் நிறுவனங்கள் புதிய சந்தை வாய்ப்பையும் முதலீட்டையும் பெற்றுக்கொண்டது. அதன் வெளிப்பாடாக $250 மில்லியன் ஏற்றுமதியிலிருந்து $2000 மில்லியன் ஏற்றுமதி என்ற இமாலய வளர்ச்சியை விமான உதிரிப்பாக ஏற்றுமதி துறை கண்டுள்ளது. ஒரு துறையானது 10 வருட காலத்தில் 10 மடங்கு வளர்ச்சியை காட்ட முடியுமா என்பது ஆச்சரியமே. ஏனென்றால் விமான உற்பத்தியிலும் சரி, விமான உதிரிப்பாக உற்பத்தியிலும் இந்தியாவானது 20வது இடத்திற்கு பின்னால் இருந்த நாடாகும். America, England, Russia, Germany, France, China என முதல் 20 இடங்களுக்குள் இருந்தன. அந்த பட்டியலில் இந்தியா என்றொரு நாடே இருக்கவில்லை. அப்படியான நிலையில் இருந்த இந்தியா 10 வருட காலத்தில் 16வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. 2030ஆம் ஆண்டளவில் தேராயமாக $3 பில்லியன் பெறுமதி ஏற்றுமதியுடன் 8வது இடத்தை பிடிக்கும் என இந்த துறையில் உள்ள வல்லுநர்களால் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
Hindustan Aeronautics Limited, Mahindra Aerospace, Tata Advanced Systems, Collins Aerospace, Alpha Design Technologies, Bharat Forge, Dynamatic Technologies,
Bharat Electronics Limited போன்ற நிறுவனங்கள் விமான உதிரிப்பாகங்களை இந்தியாவில் உற்பத்தி செய்யும் நிறுவனங்களாக இருக்கிறது. இந்த நிறுவனங்கள் தற்போது நல்ல முன்னேற்றத்தை கொண்டுள்ளது. இப்படியே சென்றால் காலப்போக்கில் அமெரிக்கா, ரஷ்யா, இங்கிலாந்து, சீனா போலவே இந்தியாவும் சொந்தமாக பயணிகள் விமானத்தை உருவாக்கும் திறனை பெற்றுவிடும் என பலராலும் நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மோடி போன்ற திறமையான தலைவர்களால் ஒரு நாடு நிர்வகிக்கப்படும் பொழுது எதுவும் சாத்தியப்படும் என்ற நம்பிக்கையில் விமான பிரியர்கள் அந்த நற்செய்திக்காக காத்திருக்கின்றனர். அப்படியான சந்தர்ப்பம் ஒன்று உருவாகும் பொழுது அந்த தகவலையும் உங்கள் பார்வைக்கு கொண்டு வருவோம். நீங்கள் ஒரு விமான பிரியராக இருந்தால், விமானம் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு விரும்பினால் தொடர்ந்து எம்முடன் இணைந்திருங்கள். அவற்றை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.